ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை. குரு பௌர்ணமி, குருவோடைய அனுகிரகம் நம்ம வாழ்க்கையில் பரிபூர்ணமாக இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்கும். மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவா. ஒரு அப்பா அம்மா வந்து ஒரு குழந்தையோ இல்லை ரெண்டு குழந்தையோ தான் வளர்க்குறா. ஆனால் குரு ஆசிரியர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த குருவானவர் இப்போ ஒரே கிளாஸில் முப்பத்தஞ்சு பேர் இருக்கா, முப்பது பேர் முப்பத்தஞ்சு பேர் இருக்கா. அவள் எல்லாரையுமே ஒரே மாதிரி பாவித்து அவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்து அவர்களை வாழ்வில் முன்னேற்ற உதவுபவர்கள். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் அப்படின்னு சொல்லியிருக்கா. நம்மளுக்கு தெய்வத்தை காமிச்சு கொடுக்கறது யாரு அப்படின்னா குரு. இந்த குரு பௌர்ணமியில் குருவை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். குரு அப்படின்னா யாரு? ஆசிரியர். நம்மளுக்கு ஒரு எழுத்து சொல்லி கொடுத்தாலும் அவர் நம்மளுக்கு குரு தான். குருவோடைய அனுகிரகம் நம்மளுக்கு எப்பவுமே வாழ்க்கையில் இருக்கணும். அதுவும் பௌர்ணமி தினமானது முழு நிலவு. நம்ம அன்னைக்கு என்ன நல்ல செயல்கள் செஞ்சாலும் அதற்குண்டான முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த குரு பௌர்ணமியில் குருவை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு குருவோடைய அனுகிரகத்தை வாங்கினோம்னா வாழ்க்கையில் நம்ம மேலும் மேலும் அபிவிருத்தி ஆகலாம். இந்த குரு பௌர்ணமி இன்னைக்கு என்ன பண்ணணும்? நம்மளுடைய டீச்சர் கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். நேரில் போக முடியாதவா ஃபோன்லையாவது பேசி நம்மளுடைய குரு கிட்ட அவர்களுக்கு நம்மளுடைய வணக்கத்தை தெரிவித்து அவர்கிட்டேருந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அப்படியும் முடியல அப்படின்னா குரு பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வஹம்.
இந்த மந்திரத்தை மனசார அன்னைக்கு பக்தியோட பிரார்த்தனை பண்ணிக்கணும். எதுக்காக அப்படின்னா, குரவே சர்வலோகானாம், இந்த உலகத்தில் வந்து குரு மட்டும்தான் எல்லா உலகத்திலையும் இருக்கிறதாக சொல்லியிருக்கு. ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்மளுக்கு வேலை சொல்லி கொடுத்தாலும் குருதான், பாடம் சொல்லி கொடுத்தாலும் குருதான், எந்த விதமான நம்மளுக்கு நல்ல செயல்களை சொல்லி கொடுத்தாலும் அவர்கள் குருதான். அந்த குருவை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். எப்போவுமே நம்ம கூட வீடியோ ஆரம்பிக்கும் போது ஸ்ரீ குருப்யோ நமஹா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிப்போம். ஏன்னா குருவோடைய அனுகிரகம் நம்மளுக்கு இருக்கணும். அதனால் இந்த குரு பௌர்ணமியை யாரும் தவற விடாமல் எப்போவுமே பௌர்ணமி அன்னைக்கு அம்பாளுக்கு பூஜை நிறைய பேர் பண்ணுவா, சத்யநாராயண பூஜை பண்ணுவா. ஏன்னா அந்த பௌர்ணமி அன்னைக்கு பண்ணக்கூடிய பூஜையானது முழு பலனையும் நம்மளுக்கு தரும். இந்த குரு பௌர்ணமி அன்னைக்கும் நம்மளுடைய குருவெல்லாம் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். குருவோடைய அனுகிரகம் கிடைச்சி எல்லாரும் வாழ்க்கையில் சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.